வணக்கம். இப்போ நம்ம vasool line diary யில் வந்து சர்வர் வந்து update பண்ணலான் இருக்கிறோம். அப்போ நம்ம update பண்ணும்போது வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வந்து ஃபைல் மிஸ் ஆகாது. அப்படி ஒரு வேளை சப்போஸ் வந்து மிஸ் ஆனாலும் அது அதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு update பண்ணலான்ட்டு தான். இப்போ நம்ம அப்ளிகேஷனில் வந்து டேஷ்போர்டில் வந்து எடுத்துக்குங்க. அதில் தானியங்கி காப்பீடுங்கிறதுக்கு வந்துடுங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாள் செயலற்ற அப்படின்னு இருக்கும். இப்போ இதில் மேலே அந்த புதுப்பிக்கவுங்கிறத வந்து டச் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு நாளுங்கிறத வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த பிடிஎஃப்ங்கிறத எடுத்துக்கோங்க. அதில் கீழே தானியங்கி ஏற்றுமதியை அனுப்பவுங்கிறத ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு இந்த எக்ஸ்போர்ட்டுங்கிறத வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இதை ஆன் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஏற்றுமதி வகை ஒரு நாள் இந்த நிலவரங்கிறது செயலில்னு சொல்லி வந்துடும். இப்படியே விட்டுறலாங்க, விட்டுருங்க. இன்றைக்கி இந்த நைட்டு ஒவ்வொரு நாளும் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து உங்களோட ஜிமெயிலுக்கு உங்களுடைய லைன் வந்து ஃபுல் update வந்துடும். சப்போஸ் நாங்கள் சர்வர் மாற்றுறப்ப ஒருவேளை ஏதாவது வந்து ஃபைல் மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த இதை சொல்கிறேனுங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த நாங்கள் அப்புறம் சர்வர் update பண்ணிவிட்டு நாங்கள் உங்களுக்கு நான் வந்து தகவல் சொல்கிறேன். அப்புறமா நீங்கள் அதை வேணும்னா ஆன் பண்ணிக்கங்க, இல்லைன்னா வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸுங்க.